அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 947 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 233 909. இதில் முதல் கிரம நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 425. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 425 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 402 475. இதில் முதல் கிரம நம்பர் 402 நோட் பண்ணிக்கிறோம். 402. அடுத்து பார்த்தீங்கன்னா 139 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 139 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 131 633. இதில் முதல் கிரம நம்பர் 131 நோட் பண்ணிக்கிறோம். 131. அடுத்து பார்த்தீங்கன்னா 729 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 690 363. இதில் முதல் கிரம நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. அடுத்து பார்த்தீங்கன்னா 485 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 459 295. இதில் முதல் கிரம நம்பர் 459 நோட் பண்ணிக்கிறோம். 459. அடுத்து பார்த்தீங்கன்னா 216 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 216 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 204 552. இதில் முதல் கிரம நம்பர் 204 நோட் பண்ணிக்கிறோம். 204. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த நீ நம்பரில் பாஸ் இருக்குது 907. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 907 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 858. அடுத்தது 929. இதில் முதல் கிரம நம்பர் 858 நோட் பண்ணிக்கிறோம். 858. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீ நம்பரில் பாஸ் இருக்குது 165. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 165 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 156 255. இதில் முதல் கிரம நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 156. அடுத்து பார்த்தீங்கன்னா 944 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 994 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 947 1 318. இதில் முதல் கிரம நம்பர் 941 நோட் பண்ணிக்கிறோம். 941. அடுத்து பார்த்தீங்கன்னா 287 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 271 789. இதில் முதல் கிரம நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 287. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் அதாவது சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. 287 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 271 789. இதில் முதல் கிரம நம்பர் 271 நோட் பண்ணிக்கிறோம். 271. அடுத்து பார்த்தீங்கன்னா 503 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
503 பெருக்கல் 947. இதை கால்குலேட் பண்ணோம்னா 476 341. இதில் முதல் கிரும்பு நம்பர் 476 நோட் பண்ணிக்கிறோம். 476. அடுத்து பார்த்தீங்கன்னா 899 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 851 353. இதில் முதல் கிரும்பு நம்பர் 851 நோட் பண்ணிக்கிறோம். 851. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 169. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 169 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 160 0 43. இதில் முதல் கிரம நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 654. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 654 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 619 338. இதில் முதல் கிரம நம்பர் 619 நோட் பண்ணிக்கிறோம். 619. அடுத்து பார்த்தீங்கன்னா 035 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 331 45. இதில் முதல் கிரம நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 811. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 811 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 947 கால்குலேட் பண்ணோம்னா 768 0 11 17. இதில் முதல் கிராம் நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. நண்பா, அந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2/12/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 3ஆம் தேதி Sthree Sakthi 444. இதிலிருந்து எப்படி கெஸிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏ போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்தாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்தாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 25 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 16 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் சி போர்டு இன்னும் 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னும் கொஞ்சம் கொடுக்குறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரம் நண்பா. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 15 நாளுக்கு மேலே தாண்டி போயிட்டு இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாள் தாண்டி போயிட்டு இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 70 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 2.5 மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. ஏன்னா 70 நாளாக ஆயிடுச்சு, 2.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 8ஆம் நம்பர், பி போர்டில் 1ஆம் நம்பர், சி போர்டில் 1ஆம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 811. நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா ரொம்ப நாளாக பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி எப்படி கொடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா 1ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 1ஆம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு 20 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அதே மாதிரி 1ஆம் நம்பர் பி போர்டில் வந்தால் பார்த்தோம்னா அதாவது 11 நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்களா, 1ஆம் நம்பர் பி போலியும் சி போலியும் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துக்கிறாங்க. 1ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துக்கிறாங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 6ஆம் நம்பர் 0 8ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.